பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் என்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி நவ கிரகங்கள் மற்றும் பஞ்சபூதங்களின் நல்ல ஆசியோடு எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய குருநாதர் திரு சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களை வணங்கி இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோ அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பல அற்புதமான தகவல்கள் இந்த வீடியோவில் கிடைக்கும். இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா தலைவாசல். தலைவாசல் மட்டும் ஒருத்தருக்கு சரியா அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவருடைய தலையெழுத்தையே மாத்தும் அப்படின்றதுதான் உண்மை. நீங்க எவ்வளவு மோசமான ஜாதக அமைப்பு வச்சிருந்தாலுமே வீடு அப்படின்றது அந்த ஜாதக அமைப்பை வந்து சரிப்படுத்தி கொடுக்குன்றதுதான் உண்மை. நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் சரியான இடத்துல நிலை நிறுத்துறதுக்கு பேர் தான் வாஸ்துன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு தலைவாசல்ன்றது தான் தலைப்பு. இந்த தலைவாசல் ஒரு மனுஷனுக்கும் சரி ஒரு வீட்டுக்கும் சரி எவ்வளவு உதவி பண்ணுது, எவ்வளவு வந்து அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடோட பிளான் ஒன்று போட்டுக்கலாம். இது ஒரு வீடு, இதுல ஒரு பெட்ரூம் ஒன்று போடுறேன். முதல்ல திசைகள் பாருங்க. இது தெற்கு, இது வடக்கு, இது மேற்கு, இது கிழக்கு. கவனிங்க, இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு எக்ஸாம்பிளுக்காக போடுறேன். இதுல ஒரு டாய்லெட் ஒன்று, சாமி ரூம் ஒன்று, இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு கிச்சனு, இங்கே ஒரு டைனிங் ஹால், ஒரு கிச்சனு, ஒரு டைனிங் ஹாலு, இது ஹாலு, இது பெட்ரூம் 2, இது பெட்ரூம் 1, இது பெட்ரூம் 1, இது ஒரு டாய்லெட்டு, இது ஒரு பூஜா. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கான ஒரு டிராயிங்கு. இதில் கவனிங்க, நம்ம தலைவாசல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல தான் ஏதோ ஒரு இடத்துல தலைவாசல் வைக்குவோம் இல்லையா? இந்த இடங்கள், அதாவது இது ரோடு அப்படின்னா நம்ம இதுக்கேற்ற மாதிரி தான் வந்து தலைவாசலை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த தலைவாசல் ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நவகிரகங்கள் உட்காரும். எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு நவகிரகங்கள் வந்து இந்த இடத்துல உட்காரும். இந்த நவகிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தலைவாசலை நீங்க அமைக்கணுன்றது தான் உண்மை. ஸோ அப்படி நீங்க அமைக்கும் போதுதான் உங்களுக்கான நல்ல பலன்கள்ன்றது கிடைக்கும். ஒருவேளை தவறுதலாகவோ அல்லது தற்செயலாகவோ அந்த நிலைவாசல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாதகாதிபதியின் திசையிலோ மாரகாதிபதி திசையிலோ அமர்ந்து விட்டால் உங்களுக்கு தீய பலன்கள்ன்றது உறுதியாக கொடுத்தே தீருன்றதுதான் உண்மை.
நீங்க நவகிரகங்கள் படி வாஸ்துபடி எல்லாமே கட்டிட்டீங்க. வீட்டினுடைய அனைத்து அறைகளுமே வாஸ்துபடி அமைச்சாச்சு, மனையடி சாஸ்திரத்தின்படி அமைச்சாச்சு, பிரசன்னம் போட்டு தோஷம் எதுவும் இல்லைன்னு கன்ஃபார்மும் பண்ணியாச்சு, தங்கம் தங்கமா வீடும் கட்டியாச்சு. ஆனாலுமே நல்ல பலன்கள் நடக்கல அப்படின்னு சொல்லி நிலவும் போது முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது தலைவாசல் சரியாக அமைந்திருக்கிறதா. இந்த தலைவாசல் சரியா அமைஞ்சிட்டாலே நம்ம பாதி கிணற தாண்டின மாதிரி. தலைவாசல் வந்து பாத்தீங்கன்னா உச்சப்பகுதின்னு சொல்றேன். இந்த உச்சப்பகுதியில வைப்போம். இந்த உச்சப்பகுதியில வைக்கும் போது அந்த உச்சப்பகுதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்களா? உங்களுக்கு சூரியன் நல்லது செய்வாரா, சந்திரன் நல்லது செய்வாரா, செவ்வாய் நல்லது செய்வாரா, புதன் நல்லது செய்வாரா, குரு நல்லது செய்வாரான்னு உங்க கிரக சாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஸோ இதுல நான் நிறைய வீடுகள் பார்க்கும் பொழுது வாஸ்து நிபுணரை வச்சுதாங்க கட்டினேன்லாம் சொல்றாங்க. உண்மைதாங்க, வாஸ்துப்படி எல்லாமே சூப்பருங்க, எல்லாமே சூப்பர். வாஸ்துப்படி எல்லாமே பிரமாதமா இருக்குது. தெருக்கூத்து பார்த்துருக்குறாங்க. தெரு வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணுமோ அதை வந்து வாஸ்துப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவங்க கோட்டை விட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவாசல்ல கோட்டை விட்டுருக்குறாங்க. தலைவாசல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தலைவாசலினுடைய அளவுகளும் ரொம்ப முக்கியம். நம்ம வீடோட அளவுகள் எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியம்னு பார்க்குறோமோ அதே மாதிரி தலைவாசலுக்கும் அளவுகள்ன்றது முக்கியம். அதே மாதிரி நம்ம என்ன மரம் பயன்படுத்துறோன்றது முக்கியம். தலைவாசலை ஒட்டி ஜன்னல் வைக்க போறோமா இல்லையான்றது முக்கியம். ஸோ தலைவாசலுடைய உயரம் என்னன்றது முக்கியம். உள்ள இருக்கக்கூடிய அறைகளினுடைய வாசல்கள் உயரமா இல்லை கம்மியான்றதை பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு வீடு கட்டுறது அப்படின்றது நம்ம சொல்லுவோம்ல பழைய இதுல, கல்யாணம் பண்ணிப்பார் வீடு கட்டிப்பார் அப்படின்னு சொல்லி. கல்யாணம் பண்றதுக்கு நீங்க எவ்வளவு சிரமத்தை எடுத்து அந்த பொண்ணோ பையனோ நல்லவங்களா, நல்ல கெட்ட பழக்கங்கள் இல்லாம இருக்குதா, குடும்பம் நல்லதா, எவ்வளவு விசாரிக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு வீட்டினுடைய வாஸ்துவும் வந்து அது மாதிரிதாங்க. எல்லா பலன்களும் சரியாக அமையும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த வீடு வந்து சரியான திசையில அமையும், சரியான பலன்களை கொடுக்கும். தலைவாசல் அப்படின்றது வீட்டினுடைய உச்ச பகுதியில அமையணும்ன்றது உண்மை. அதே நேரத்துல உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல் தலைவாசலின் இடம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதும் உண்மை. ஸோ இந்த தலைவாசலை நான் சரியான இடத்துல வச்சிட்டேன். இப்போ எனக்கு என்னென்ன நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னா, அந்த வீட்டினுடைய தலைவன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருமானம் சம்பாதிக்கிறவனா இருப்பான், நோய் நொடி இல்லாதவனா இருப்பான். தலைவாசல் சரியா அமைஞ்சா சொல்றேன். அந்த வீட்டினுடைய முதல் ஆண் குழந்தை வந்து பிரமாதமா இருக்கும், எதிர்காலம் சூப்பரா இருக்கும்.
இதே தலைவாசல் சரியா இல்லை, ஒரு மாரகாதிபதி திசையிலோ பாதகாதிபதி திசையிலோ அது வந்து உட்காந்துருச்சு, அளவுகள் சரியில்லாமல் உட்காந்துருச்சு அப்படின்னும் போது அந்த வீட்டினுடைய அப்படியே இந்த ஆண்மகனுக்கு நான் சொன்னதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணிக்கோங்க, அப்படியே பேட் நெகட்டிவாக நடக்கும். வருமானம் இருக்காது, கடன் மேலே கடன் வாங்குவாங்க. வீட்டினுடைய முதல் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனையை சந்திக்கும், படிப்பு சரியாக வராது, ஸோ படிப்பு மந்தமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த வீட்டில் நடக்கும். இதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வீடு கட்டும் பொழுது ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு இந்த இடம் எனக்கு எந்த அளவுக்கு நம்ம நவகிரகங்களை சரியாக உட்கார வச்சு வீடு கட்ட முடியும்னு சொல்லி நான் அந்த வாஸ்து நிபுணர்கிட்ட நீங்கள் வந்து சரியான ஒரு பிளானை வாங்கணும். அந்த பிளானை வாங்குறதோட நீங்கள் நிறுத்தக்கூடாதுங்க. எதுக்காக அந்தந்த அளவுகள்லாம் வச்சிருக்கிறோம், நம்ம குழி பொருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழி பொருத்தத்தில் உங்களுக்கு எதுக்காக அந்த குழி பொருத்தத்தை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த பொருத்தங்களுக்கான விளக்கங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்தாம இந்த வாஸ்து பிளானை ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போடுற ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து அந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டு அதுக்கேற்ற மாதிரியான வீட்டை நீங்கள் கட்டும் பொழுது உங்களுக்கு உறுதியுடன் ஒரு வீடும் ப்ளஸ் நவ கிரகங்கள் பஞ்சபூதங்கள் அடங்கிய ஒரு அற்புதமான ஒரு வீடும் உங்களுக்கு அமைஞ்சு வாழ்க்கையில மென்மேலும் வளருவீங்கன்றது தான் உண்மை. ஸோ இந்த தலைவாசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து பெரிய பணக்காரராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், ஸோ எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வீடு கட்டுறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவம் தான். ஏன்னா எல்லாராலையுமே வீடு கட்ட முடியுதா சொல்லுங்க? நீங்கள் எவ்வளோ காசு பணம் வச்சிருந்தாலும் வீடு கட்டணும்னு நினைக்கும் போது தான் ஒரு பிரச்சனை வரும். அதையும் தாண்டி வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கடவுள் வந்து அனுகிரகம் கொடுத்துருக்காருன்றது தான் உண்மை. ஸோ இதில் அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் மட்டும் பயன்படுத்துங்க, வேற மரத்துக்கு போகாதீங்க. ஏன்னா தேக்கு மரத்துக்கு மட்டும்தான் வீட்டிற்குள் வரக்கூடிய செல்வங்களை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேக்கு மரத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தலைவாசலுக்கு மட்டும் நான் சொல்றேன், வேற எந்த மரங்களையும் தலைவாசலுக்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. தேக்கு மரத்தை மட்டும் பயன்படுத்துங்க. உங்களுக்கான சிறப்பான செல்வ வளர்ச்சி நிலையம், தொழில் வளர்ச்சி நிலையம், குடும்ப ஆரோக்கிய ஒற்றுமை நிலையம் உங்களுக்கு கண்டிப்பா அமையுன்றதை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.